ஒரு நாள் nagesh ஷூட்டிங் முடிச்சுட்டு ஸ்டூடியோவுக்கு வராரு. ஸ்டூடியோவில் வந்து கவிஞர் கண்ணதாசனும் இருக்காரு. ரெண்டு பேரும் கரெக்டாக சாப்பிட்ற டைமில் உட்காடுறாங்க, மதிய சாப்பாடு. அப்போ வந்து ரெண்டு மூணு கேரியர் வருது. கேரியர் வந்து நாகேஷும் ஓப்பன் பண்ணுறாரு, கண்ணதாசனும் ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுறப்ப கண்ணதாசன் வீட்டிலேருந்து அந்த வெள்ளரிக்காய் இருக்குல்ல, வெள்ளரிக்காய் வந்து தயிரில் போட்டு அந்த பச்சடி மாதிரி ஒன்று இருக்குது, அதை வந்து அப்படி காட்டுறாங்க. இங்கே பார்த்தியா எவ்வளவோ சம்பாதிக்கிறல்ல, இந்த மாதிரி உன் வீட்டிலேருந்து வருமா அப்படின்னு சொல்லவும் nagesh வந்து அந்த பச்சடியை பார்த்துட்டு வேண்டிக்கிறாரு. அவர் வேண்டாத தெய்வம் இல்லை, ஏன் எனக்கு எப்படியாவது இன்னைக்கு வந்து பச்சடி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வேணும், கவிஞர் இப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா சாப்பாட்டு விஷயத்துல யார் என்ன சொன்னாலும் அவர் வந்து ஏற்றுக்கவே முடியாது. He learn how to win over hungry. இந்த மாதிரி எப்படியாவது நம்ம டிஃபன் பாக்ஸ்லையும் வந்துடணும்னு சொல்லி அவர் வேண்டுறாரு. அப்படியே வந்து அந்த அவருடைய டிஃபனை வந்து அப்படி ஓப்பன் பண்ணுறாரு. டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் மேலேயே வந்து முதல்ல அந்த டப்பா இருக்கும் இல்லையா, முதல் டப்பாவில் ஓப்பன் பண்ணுறப்பே பச்சடி வருது. ஐயோ, அவருக்கு வந்து அப்படி ஒரு சந்தோஷமா, தன்னுடைய மனைவி கிட்ட வந்து அவர் எந்த ஒரு விஷயமே சொல்ல, இதுதான் சமைச்சிருக்காங்கன்னு அவங்க சொல்ல, இதுதான் வரும்னு அவருக்கு தெரியாது. அப்படி ஓப்பன் பண்றப்ப அவ்வளோ சந்தோஷப்பட்டாராம். ஒரு முந்நூறு கோடி ரூபா கொடுத்திருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருக்க மாட்டேன், ஆனா அன்னைக்கு மனைவி செஞ்ச அந்த சமையல் நினைச்சு அப்படியே பூரி படைஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி nagesh சார் சொன்னாரு.
பாலோடு பழம் யாவும் உனக்காக வேண்டும், உனக்காக வேண்டும்.
அதே சந்தோஷத்தோட அப்படியே வீட்டுக்கு வராரு. ஆனால் அவருக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த கற்சட்டியில் அந்த மோர் குழம்பு சாப்பிட்ற ஒரு விஷயம் ரொம்ப நாளாக சாப்பிடல, நம்ம இன்னைக்கு சாப்பிட்ணும், அவள்கிட்ட சமைக்க சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்துட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் இதெல்லாம் வச்சுட்டு, நான் உனக்கு ஒன்று பண்ணியிருக்கேன் என்னன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க. என்ன என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உடனே, நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க சொல்கிறேன் அப்படின்றாங்க. அவரும் வந்து சா சாப்பிட்றதுக்காக கேட்குறாரு, மோர் குழம்பு பண்ண முடியுமா உன்னால அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வராங்க. நீங்கள் போய் டைனிங் டேபிள் உட்காந்து பாருங்க என்ன இருக்குது அப்படின்னு உடனே அப்படியே அந்த சட்டியை திறந்தா மோர் குழம்பு இருக்கு. அடாடாடாடாடாடா, என்ன ஒரு விஷயம், என்ன நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி வியக்கிறாரு. அப்பதான் வந்து கண்ணதாசனுடைய அந்த பாட்டு வந்து அவர் சொல்றாரு.
naan pesa ninaipathellam நீ பேச வேண்டும்.
பாட்டுக்குள்ள எப்படி இந்த மனுஷன் வந்து அனுபவத்தை வைக்கிறான், அந்த அதுவும் இந்த naan pesa ninaipathellam நீ பேச வேண்டும், நாளோடும் பொருளோடும் உறவாட வேணும் அப்படின்ற இந்த விஷயத்தை எழுதுறதுக்கெல்லாம் ஒரு அனுபவம் வேணும் சார். அப்படி ஒரு அனுபவம் இருக்கணும்.
நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும்.